அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரபில் முர்சலீன் வமன் தபியவும் பி இஹ்சானின் இலா யௌமித்தீன் அம்மாபாத். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறிய பின்னால், கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்றைய தினம் நாம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பு குறித்தும் அவர்களை நேசிப்பதனுடைய அவசியம் குறித்தும் நாம் பார்த்தோம். அதோடு இணைத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சம்பந்தமான தகவலையும் நாம் பார்த்தோம். எமக்கு முன்னோர்கள், எமது சலஃபுகள் தங்களுடைய குழந்தைகளுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுப்பது போல் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா இருவருடைய சிறப்புகளையும் கற்றுக் கொடுத்தார்கள் என்கிற தகவலை நாம் பார்த்தோம். இந்த அடிப்படையில் இந்த உம்மத்தில், இந்த முஸ்லிம் உம்மத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அடுத்ததாக சிறப்பு பெற்றவராகவும் உயர்வு பெற்றவராகவும் மதிக்கப்பட வேண்டியவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆவார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு பேரை குறித்து அல்லாஹ்விடத்திலே ஒரு துஆ செய்கிறார்கள். அல்லாஹும்ம ஐஸல் இஸ்லாம பி அஹப்பி ஹாதைனி ரஜுலைனி இலைக். யா அல்லாஹ், உனக்கு இந்த ரெண்டு பேரில் யார் விருப்பத்துக்குரியவர்களோ அவர்களில் ஒருவர் மூலமாக நீ இஸ்லாத்துக்கு கண்ணியத்தை கொடு, இஸ்லாத்துக்கு உயர்வை கொடு, இஸ்லாத்துக்கு செல்வாக்கை கொடு என்று அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டார்கள். அந்த ரெண்டு பேரும் யார் என்றால் பி அபி ஜஹில் அவு பி உமர் பின் ஹத்தாப். யா அல்லாஹ், அபூ ஜஹில் அல்லது உமர் பின் ஹத்தாப், இந்த ரெண்டு பேரில் யாரை நீ விரும்புகிறாயோ அவர் மூலமாக இஸ்லாத்துக்கு கண்ணியத்தை கொடு என்று அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டார்கள். ஃபகான அஹப்பஹுமா இலைஹி உமர் பின் ஹத்தாப். அல்லாஹ்வுக்கு அந்த ரெண்டு பேரில் நேசத்துக்குரியவராக விருப்பத்துக்குரியவராக உமர் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள் என்கிற தகவலை நாங்கள் திருமதியிலே பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரெண்டு பேர் மூலமாக, ரெண்டு பேரில் யாராவது உனக்கு யாரை விருப்பமோ அவர் மூலமாக இஸ்லாத்துக்கு கண்ணியத்தை கொடு என்று பிரார்த்தனை செய்தார்கள். அந்த அல்லாஹ்வுடைய நேசத்துக்குரியவராக உமர் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹுடைய இஸ்லாத்தின் மூலமாக, அவர் இஸ்லாத்தை ஏற்றதின் மூலமாக இஸ்லாத்துக்கு அல்லாஹு தஆலா ஒரு கண்ணியத்தை கொடுத்தான் என்பதை நாங்கள் வரலாற்றிலே பார்க்கிறோம். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னர் நாம் காபாவிலே பகிரங்கமாக தொழ முடியாதவர்களாக இருந்தோம். அவர் இஸ்லாத்தை ஏற்றது எங்களுக்கு ஒரு ஆற்றலாக இருந்தது. நாம் பகிரங்கமாக காபாவிலே தொழக்கூடிய செல்வாக்கை பெற்றோம் என்கிற தகவலை இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆக இந்த ஹதீஸ் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய நேசத்துக்குரியவர்கள் என்கிறது எங்களுக்கு குறிப்பிடுகிறது. அவர் மூலமாக அல்லாஹ் இஸ்லாத்துக்கு கண்ணியத்தை கொடுத்தான் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இன்ன இஸ்லாம உமர் கான ஃபத்ஹன், உமர் அல்லாஹ்வுடைய இஸ்லாம் என்கிறது எங்களுக்கு வெற்றியாக இருந்தது. வ இன்ன ஹிஜ்ரத்துஹு கான நுஸ்ரா, அவர் செய்த ஹிஜ்ரத் என்கிறது எங்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவியை பெற்று தருவதாக இருந்தது. வ இன்ன இமாரத்தஹு கானத் ரஹ்மா, அவருடைய ஆட்சி என்கிறது எங்களுக்கு அருளாக இருந்தது. வலக்கது குன்னா மான் வமா நுசல்லி இந்தல் கஅபா ஹத்தா அஸ்லம உமர், உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கும் வரைக்கும் நாம் கஅபாவிலே பகிரங்கமாக தொழ முடியாதவர்களாக இருந்தோம். பலம்மா அஸ்லம உமர் காத்தல குரைசன், அவர் இஸ்லாத்தை ஏற்ற பிறகு குறைசிகளோடு போராடினார். ஹத்தா சல்லா இந்தல் கஅபா வ சல்லைனா மாஹு, கஅபாவிலே அவர் பகிரங்கமாக தொழுதார், நாங்களும் அவரோடு தொழுதோம் என்று சீரத்து நபவியாவிலே குறிப்பிடப்படுகிறது. அன்புள்ள சகோதரர்களே, இதனூடாக ஒரு தனி நபருடைய இஸ்லாம், அவர் இஸ்லாத்தை ஏற்றது இஸ்லாத்துக்கு ஒரு ஆற்றலை கொடுத்திருக்கிறது என்கிற அடிப்படையிலே உமர் ரலியல்லாஹுடைய சிறப்பை நாம் புரிந்து கொள்ளலாம். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஒருவர் வந்து கதவை தட்டுகிறார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கதவை திறக்குமாறு சொன்னார்கள். திறக்குமாறு மட்டும் கூறாமல் இஃப்தஹ் லஹு ஃபபஸ்ஸிர்ஹு பில் ஜன்னா, கதவை திறங்கள், அவருக்கு சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஃபஃபதஹ்து லஹு ஃபஇதா ஹுவ உமர், நான் கதவை திறந்தேன், அப்போது உமர் இருந்தார் என்கிற செய்தியை நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். ஆக அவர் சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டவர். அது மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுவர்க்கத்தில் அவருடைய வீடு காட்டப்பட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹுடைய சிறப்பை எப்படி கூறுகிறார்களால், உமரே வல்லதி நப்சி பியதிஹி மா லக்கியக ஷைத்தானு சாலிகன் ஃபஜ்ஜன் கத், உமரே நீங்கள் ஒரு பள்ளத்தாக்கால் செல்வதை சைத்தான் கண்டால், உங்களை கண்டால் நீங்கள் போகிற வழியை விட்டுவிட்டு வேறு வழியால் போகத் துவங்குவான். அதாவது சைத்தானே உமரை பார்த்து பயப்படுகிறான் என்கிற கருத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருப்பதை நாங்கள் ஹதீஸ்கள் வாயிலாக பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த செய்திகள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பை, இந்த மார்க்கத்தில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பை சொல்லக்கூடிய செய்திகள் என்பதை நாம் பார்க்கலாம். இது அல்லாமல் அவருடைய நிர்வாகத் திறமை, அவரிடம் காணப்பட்ட ஆற்றல், அவர் இஸ்லாத்துக்காக செய்த சேவைகள், இஸ்லாத்தின் மீது கொண்டிருந்த அவர் பற்று, பாசம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியத்திலே அவர் இருந்த அக்கறை போன்ற ஏராளமான செய்திகளை வரலாறு நெடுகிலும் நாம் பார்க்கலாம். உமர் ரலியல்லாஹுடைய அறிவின் ஆற்றலையும் அவருடைய தெளிவையும் அவருடைய தூர பார்வையும் சொல்லக்கூடிய ஏராளமான செய்திகளை இஸ்லாமிய வரலாறு எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. முஸ்லிம்கள் மாத்திரமில்லாமல் அந்நியர்களும் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சியை புகழக்கூடிய தன்மையை நாங்கள் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறிலிருந்து நாங்கள் பார்க்கிறோம். உலகிலேயே பெரிய மாற்றங்களை உருவாக்கிய 100 பேருடைய பட்டியலிலே உமர் ரலியல்லாஹு அவர்களும் இடம்பெற்றிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். இவ்வாறு நிறைய தகவல்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த அடிப்படையிலே உமர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய ஒரு சிறந்த நபர் என்கிற அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உமர் ரலியல்லாஹு அவர்களை பொறுத்தளவிலே சிலர் அவருடைய வாழ்க்கையின் சில செய்திகளை எடுத்து வைத்து அவரை அறியாதவர் போன்று சித்தரிக்க முற்படுவதை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கவில்லை என்று அவர் சொன்னார். ஆனால் அவருக்கு நபி அவர்களுக்கு மரணமே இல்லை என்று அவர் நம்பினார். ஒரு நபி மரணிக்க மாட்டார் என்று அவர் நம்பினார் என்கிறது போலியான ஒரு தகவலாகும். ஏனென்றால் அவருக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால் வந்த எல்லா நபிமார்களும் மௌத்தாகி இருப்பதை அவர் அறிந்திருக்கிறார். இதுபோக உஹது யுத்தத்திலே அவர் கொல்லப்பட்டார் என்கிற தகவல் வந்தபோது நம்பினவர்களில் அவரும் ஒருவர். நபிக்கு மரணம் இல்லை என்று அவர் நினைக்கவில்லை. அப்போது நடந்தது ரசூலுல்லாஹ்வுடைய மரணமா இல்லையா என்கிறதிலே அவருக்கு சந்தேகம் இருந்தது. ஆக சில வரலாற்று தகவல்களை நாம் தவறாக புரிந்து கொண்டு ஒரு நபிக்கு மரணம் வராது என்று அவர் நம்பினார் என்பது போன்று தவறாக சித்தரிப்பது பிழையான ஒரு போக்கு. அதே நேரத்தில் ஷியாக்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களை கடுமையாக வெறுக்கிறார்கள். ஈரான் பிரதேசம், பாரசீக பிரதேசம் அவரால் கைப்பற்றப்பட்ட காரணத்தினால் பரம்பரை பரம்பரையாக அவர் மீது அவர்கள் வெறுப்பை கக்கி வருகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்களை குறைசிகளுடைய சிலை என்றும் அவரை கேவலப்படுத்தக்கூடிய பல்வேறுபட்ட பொய்யான தகவல்களை அவரை குறித்து இட்டுக்கட்டி அலி ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்ய முயற்சி செய்தவராகவும் தவறான தகவல்களை அவர் குறித்து பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். சகியான சில சம்பவங்களை கூட பிழையான கோணங்களிலே விளங்க வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண நேரத்தில் இருக்கும்போது, நீங்கள் ஒரு ஏட்டை கொண்டு வாருங்கள், நான் உங்களுக்கு சில விஷயங்களை எழுதி தருகிறேன், அதன் பிறகு நீங்கள் வழிகிட மாட்டீர்கள் என்கிற கருத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போது அந்த இடத்துல இருந்த உமர் ரலியல்லாஹு அவர்கள், எங்களிடத்தில் அல்லாஹ்வுடைய வேதம் இருக்கிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அவங்களை விட்டுருங்க என்று சொல்லி சொன்னார்கள். சொன்னதனுடைய நோக்கம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஷ்டத்தில் இருக்கிறாங்க, இந்த நேரத்தில் அவங்க எழுத போறாங்க, மேலதிக சிரமம் என்று பார்த்தார்கள்.
அப்போது அஹ்லுல் பைத் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களில் சிலர் உமர் ரலியல்லாஹுடைய கருத்தை சொன்னார்கள், வேணாம் கொடுக்காதீங்க, விட்டுருங்க, அவர் கஷ்டத்தில் இருக்கிறார் என்று சொன்னாங்க. மற்றும் சிலர் கொடுங்கள் என்று சொன்னார்கள். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடமிருந்து எல்லோரும் எழும்பி போய்விடுங்கள், என்னிடத்தில் முரண்படுவது சரியில்லை என்று சொல்லி ரசூல் அவங்க சொன்னாங்க என்கிற தகவல் ஆதாரபூர்வமான செய்திகளை வருகிறது. ஆனால் இதை எப்படி திசை திருப்புகிறார்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு பிறகு அலியை கலீஃபாவாக்குங்கள் என்று எழுதப் போகிறார்கள் என்று தெரிந்து கொண்டு ஆட்சி மீது மோகம் கொண்ட காரணத்தினால் அவர் வேண்டுமென்றே இதை தடுத்தார் என்று இந்த சம்பவத்தை திசை திருப்புகிறார்கள். அப்படியே அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு போக வேண்டிய ஆட்சியை உமர் ரலியல்லாஹு அவங்க பிடித்தார்கள் என்றால், ஆட்சியை பிடித்து அவர்கள் என்ன செய்தார்கள்? ஆடம்பரமாக வாழ்ந்தாங்களா அல்லது யாரையாவது பழி வாங்கினார்களா? ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போது ஒட்டு போட்ட ஆடையோடு வாழ்ந்தவர் உமர் ரலியல்லாஹு அவர்கள். தினமும் அல்லாவின் மீது கொண்ட அச்சத்தின் காரணமாக அழுது அழுது அவருடைய கண்களுக்கு கீழே கரு கோடுகள் விழுந்து விட்டது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பேணுதலாக வாழ்ந்தவர்கள். அவர் ஆட்சியாளராக இருக்கும்போதே ஒட்டு போட்ட ஆடையை போடுகிற ஒரு ஆட்சியை நடத்தியிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், அந்த ஆட்சியை அவர்கள் ஆர்வத்தோடு பெற்று என்ன செய்தார்கள், ஆட்சியிலுடைய எதை அனுபவித்தார்கள் என்று நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. ஆக உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த உயர்வை கேள்விக்குறியாக்குகிறவர்கள், அவர்களை விமர்சிக்கிறவர்கள் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறார்கள் என்கிற அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உமர் ரலியல்லாஹு அவர்கள் எங்களுடைய நேசத்துக்குரியவர்கள். அவருடைய வாழ்வை படிப்பதும் அவருடைய வாழ்க்கையை புரிந்து கொள்வதும் அவர்கள் இஸ்லாத்தை அணுகிய முறையை தெரிந்து கொள்வதும் இஸ்லாத்தின் மீது அவர்கள் வைத்திருந்த பற்றையும் பாசத்தையும் புரிந்து கொள்வதும் அவர்கள் எவ்வாறு குர்ஆன் சுன்னாவை அணுகினார்கள் என்கிற விவரத்தை தெரிந்து கொள்வதும் ஒரு சமுதாயத்தை எப்படி வழிநடத்தினார்கள் என்கிற அவர்களுடைய நிர்வாக திறமைகளை தெரிந்து கொள்வதும் எங்களுடைய மார்க்கத்தை கற்கிற அம்சங்களில் உள்ளடங்கும் என்கிற அடிப்படையை புரிந்து கொண்டு நாம் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களையும் உமர் ரலியல்லாஹு அவர்களையும் நேசிக்கிறவர்களாக, அவர்களை விமர்சிப்பவர்களை விட்டும் விலகியவர்களாக எங்களுடைய வாழ்க்கையை தொடர்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.